Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வளமுள்ள நாமத்தால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை யோசுவாவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, எப்படி மோசேயோடு இருந்தாரோ யோசுவாவோட கூட இருந்தாரோ, இந்த ஆண்டிலையும் இந்த மாதத்திலையும் இந்த நாளிலையும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களோடு கூட இருக்கிற தேவன் அவர் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். என்ன வாக்குறுதியை கொடுக்கிறார்? அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார், கொடுக்கிறார். இந்த நாள்லையும் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். எப்படி மோசேயை விட்டு விலகாத கர்த்தர் அவர் ஜீவ காலமெல்லாம், அவர் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவர் நடத்தின கர்த்தர், யோசுவாவை ஜீவ காலெல்லாம் நடத்தின கர்த்தர் தாமே உங்களோட ஜீவ காலமெல்லாம் உங்களை நடத்தும்படி உங்களோட கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்களுக்கு துணையா இருக்கிற கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் இந்த வாக்குறுதிகள் எப்படிப்பட்ட வாக்குறுதிகள்? ஒரு தலைவனுக்குரிய வாக்குறுதியை தேவன் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? நான் மோசேயோடு இருந்த யோசுவா, நீ பயப்படாதே. மோசே நூத்தி இருபது வயது உள்ளவனாய் மரித்தார். இன்றைக்கு இந்த தலைமைத்துவம் உன்னை வந்து சேர்ந்தது. இந்த தலைமைத்துவத்துக்கு நீ தான் பாத்திரன். கர்த்தர் செலக்ட் பண்ண ஒரு பாத்திரம் யோசுவா. அவரை விட்டு நான் விலகாத இருந்தது போல, மோசேக்கு நான் துணையா இருந்தது போல, மோசேயோடு இருந்தது போல உன்னோட கூட இருப்பேன். யோசுவா, நீ பயப்படாத. ஆண்டவருடைய வார்த்தை யோசுவாக்கு என்னத்தை கொடுத்தது? தைரியத்தை கொடுத்தது, நம்பிக்கை கொடுத்தது, விசுவாசத்தை கொடுத்தது. இன்றைக்கு அந்த வார்த்தை மட்டும் இல்ல, தேவன் நமக்கு துணையா இருந்து எப்படி யோசு மோசேயோட தேவன் துணையா இருந்து அவர் நடத்தினதை யோசுவாவோட கண்கள் பார்த்தது. அதனால அந்த த இந்த தலைமைத்துவத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த தேவன், அந்த சதா காலமுள்ள தேவன் மோசேயோட கூட இருந்து இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், முரட்டாட்டமுள்ள ஜனங்கள் என்பதை யோசுவா அறிந்திருந்தார். ஆனா அதன் மத்தியிலுமே மோசேவை கைவிடாத கர்த்தர், தாம் சொன்ன வார்த்தை நிறைவேற்றின கர்த்தர், தம்முடைய ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை நிறைவேற்றின கர்த்தர், ஒரு தலைவனோட கூட இருந்து இந்த ஜனங்களை வழி நடத்தின கர்த்தர், இன்றைக்கும் அந்த கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறாரு. நான் மோசேயோடு இருந்தது போல, விலகாம இருந்தது போல, கைவிடாம இருந்தது போல, துணையா இருந்தது போல யோசுவா நான் உன்னோட கூட இருப்பேன். இந்த யோசுவா புத்தகத்துல ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். இந்த ஆண்டு உன்னோடு கூட இருப்பார், இந்த நாள்ல உங்களோடு கூட இருப்பார், இந்த மாதத்துல உங்களோடு கூட இருப்பார். அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். ஆபிரகாமோடு கூட இருந்தவர், ஈசாக்கோடு கூட இருந்தவர், யாக்கோபோடு கூட இருந்தவர், மோசேயோடு இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்தவர்.
சகல நாட்களிலும் நம்மளோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ண, உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகாத கர்த்தர், உங்களை கைவிடாத கர்த்தர். நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. அவருடைய நாமம் இம்மானுவேல். அவர் நம்மளோடு கூட இருக்கிறவர். ஹல்லேலூயா. என்றைக்கு மனுக்குலத்தை மீட்கும் வந்த மனுஷகுமாரனாய் பூமியில் அவதரித்தாரோ பிறந்தாரோ அந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் நம்ம ஜீவ காலமெல்லாம் உங்களோடும் என்னோடு கூட இருக்கிற தேவன் பூமியில ஒருவர் உண்டு என்பதை நீங்களை நான் அறிந்து கொள்ளும்படி தெரிந்து கொள்ளும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒரு நாள் ஒழியாத வார்த்தைகள். அப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருப்பார். இந்த புதிய நாள்ல உங்களோடு கூட இருப்பார். புதிய கிருபைகளை காண செய்த கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நீ உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உனக்கு எதிர்த்து நிற்க முடியாது. யோசுவாவை திடப்படுத்தினவர், பலப்படுத்தினவர், அவனுக்குள்ள இருந்த கலக்கத்தை திகைப்ப மாற்றின கர்த்தர் தாமே இன்றைக்கு உங்களுக்கு வார்த்தை கொடுக்கிற சகல நாட்களில் உங்களோடு கூட இருப்பேன். இன்றைக்கு இந்த வருடத்தை நீங்க எப்படி துவங்குனீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் அறிவார். இந்த ஆண்டு நீங்க துவங்கும் போது என்ன எதிர்பார்ப்பத்தோடு, என்ன பயத்தோடு, என்ன நடுக்கத்தோடு, என்ன காரியங்களோடு நீங்க துவங்கிருக்கலாம். ஆனா இந்த ஆண்டெல்லாம் கர்த்தர் உங்களோட கூட இருப்பார், உங்களுக்கு துணையா இருப்பார். உங்களை கைவிடாத கர்த்தர், மோசேயை கைவிடாத கர்த்தர், அதே போல யோசுவா யோசுவாவை கைவிட மாட்டேன் என்று சொன்ன கர்த்தர், ஆனா சொன்ன வார்த்தையை யோசுவாவோட வாழ்க்கையில நிறைவேற்றினார். யோசுவா தேவன் யோசுவாவோடு கூட இருந்ததுனால வேதம் சொல்லுது, யோசுவா புத்தகத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அந்த யோசுவா முடிவு பரியந்தம் தான் உரைத்த வார்த்தை வா வார்த்தையின்படியே அவர் முடிவு பரியந்தம் அவனோடு கூட இருந்து கானானின் ஏழு ஜாதிகள் மேலும் முப்பத்தொரு ராஜாக்கள் மேலும் யோசுவாவுக்கு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். ஏழு ஜாதி கானானில் இருந்த ஏழு ஜாதிகள் மேலேயும் முப்பத்தோரு ராஜாக்கள் மேலேயும் தேவன் யோசுவாவுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அது மட்டும் இல்ல, கானான கோத்திரங்களுக்கு பங்கிடும்படி கர்த்தர் அவனை ஞானத்தினாவினால் நிரப்பியிருந்தார். இந்த ஆண்டும் அந்த யோசுவாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைகளை கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு கொடுத்திருக்கார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா காரியங்களும் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. இந்த நாள் யோசுவா பலப்படுத்தினவர், திடப்படுத்தினவர், தைரியப்படுத்தினவர், விசுவாசத்தை கொடுத்து நம்பிக்கை கொடுத்து வழி நடத்தினவர், அவருக்கு துணையா இருந்தவர். இந்த நாளையும் உங்களுக்கு இந்த ஆண்டுலையும் உங்களுக்கு துணையா இருந்து உங்களை விட்டு விலகாத கர்த்தர், உங்களை கைவிடாத கர்த்தர் உங்களை வழி நடத்துவது நிச்சயமே. கண்களை மூடி நல்ல தகப்பனை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நூற்றி இருபது வயது வரைக்கும் ஆண்டவரே மோசேயை நடத்தின நல்ல தகப்பனே யோசுவாவி ஆண்டவரே, கானானில் கானானில் இருந்த ஏழு ஜாதிகள் மேல ஜெயத்தை கொடுத்த கர்த்தர் தாமே முப்பத்தொரு ராஜாக்கள் மேல ஜெயத்தை கொடுத்த கர்த்தர் தாமே, கோத்திரங்களுக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும்படி ஞானத்தினாவினால் நிரப்பின கர்த்தர் தாமே, அவரை விட்டு விலகாதபடி அவரை கைவிடாதபடிக்கு அவருக்கு ஜீவ காலமெல்லாம் ஆண்டவரை துணையாயிருந்து வழி நடத்தின கர்த்தர் தாமே, இந்த நாள் தம்முடைய பிள்ளைகள் கேட்ட வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு என் தேவன் இந்த ஆண்டு இம்மாதம் இந்த நாளையும் துணையாயிருந்து வழி நடத்துவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள், வேதனைகள், கண்ணீர்கள் மாறட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திடுங்கப்பா. உம்முடைய நாமத்துக்கே நாங்கள் மகிமைகளை செலுத்துறோம். ஏசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக கலக்கத்தோடு இந்த வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு தலைமைத்துவத்தின் பொறுப்பு யோசுவா மேலே வரும்போது அவருக்கு ஒரு கலக்கம், ஒரு பயம் இருந்தது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எப்போ வந்ததோ எல்லாவற்றையும் தேவனுடைய பாதத்துல வைத்து அவர் நடத்துகிற தேவனை நோக்கி பார்த்ததுனால எல்லாவற்றையும் வெற்றி சிறந்தார். எல்லாவற்றிலும் ஜெயத்தையும் தம்முடைய ஜனங்களுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஜெயத்தை சுதந்திரிக்கிறவராக இருந்தார், ஜெயத்தை கொடுக்கிறவராக இருந்தது போல இந்த நாளையும் இந்த ஆண்டுலேயும் மாதத்திலையும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராய் உங்களோடு கூட இருப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.